இப்போ நீங்கள் இந்த காருக்கு பின்னாடி லேர்னர் டிரைவர்னு எழுதியிருந்தது பார்த்தீங்க இல்லையா? இதுதாங்க கனடாவோட லேர்னர் டிரைவர் லைசன்ஸ் ஹோல்டர்ஸ். இவங்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களால தனியாக டிரைவ் பண்ண முடியாது. அவங்க கண்டிப்பாக அவங்களோட ஒரு அடல்ட் சூப்பர்விஷனுக்கு ஆள் வச்சிருக்கணும். அவங்களுக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அவங்க கண்டிப்பாக 25 வயசுக்கு மேலே இருக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு ஃபுல் லைசன்ஸ் இருக்கணும். இன்னொரு ரெஸ்ட்ரிக்ஷன்னா அவங்களோட ஆல்கஹால் கண்டென்ட்டும் செக் பண்ணுவாங்க. தோ லேர்னர் லைசன்ஸ் டிரைவர்ஸ் வந்து வண்டி ஓட்டினா கூட சூப்பர்வைசனுக்காக உட்காந்துருக்கிறவங்களோட ஆல்கஹால் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா 0.05%க்கு லோவாக தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அண்ட் then கண்டிப்பாக இந்த லேர்னர் டிரைவர்னு போடலைன்னா கூட எல்லுங்கிற சிம்பிளாவது உங்கள் காரில் கண்டிப்பாக இருக்கணும் உங்க டிரைவ் பண்ணும்போது. இன்னொரு ரெஸ்ட்ரிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸாக எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக எலக்ட்ரானிக் டிவைசஸ் அவங்க கார் டிரைவ் பண்ணும்போது யூஸ் பண்ணவே கூடாது. And then one more thing என்ன அப்படின்னா, அவங்க வேற யாரையும் சூப்பர்வைசனுக்காக உட்காந்துருக்கிறவங்களை தவிர்த்து வேற எந்த பேசஞ்சர்ஸையும் ஒருத்தவங்களை ஏற்றிருக்கலாம், பட் ஒருத்தவங்களுக்கு மேலே வேற யாரும் ஏற்றக்கூடாது. அதுலேயும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அந்த ஒரு பர்சன் கூட ஃபேமிலி மெம்பராக தான் இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸாவோ இல்லை வேற தெரிஞ்சவங்களாவோ இருக்கக்கூடாது. எவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்ல இதெல்லாம் வச்சுட்டு தான் லேர்னர் லைசன்ஸ் வச்சு ஓட்ட முடியும். இந்த மாதிரி கனடா பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. பாய்.